அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மொழி என்பது மிக ஆழமான விரிவான ஒரு மொழி என்பது எங்களுக்கு தெரியும். அம்மொழி எங்களுக்கு தாய்மொழியாக அமைந்தது. நாம் போன பிறவியில் கொடுத்து வைத்த வரமே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அற்புதமான இனிமையான அம்மொழியில் பல விசித்திரமான விடயங்கள் இருக்கின்றது. அதில் ஒன்றே பூக்களுக்கான பருவங்களை பிரித்து பெயரிட்ட முறை. அவை எவையென காண உள்ளே செல்லலாம் வாருங்கள். பூக்களை ஏழு பருவங்களாக இலக்கண தமிழ் பிரித்து பேசியுள்ளது. அவை அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். அரும்பு என்பது ஒரு செடி பூக்கும் பருவத்தில் முதலில் தோன்றுவது. இது பார்க்க மிகவும் சிறிதாக இருக்கும். மொட்டு என்பது அரும்பு சற்று பெரிதாக வளர்ந்த நிலையே மொட்டு என அழைக்கப்படுகிறது. இந்த நிலையில் அந்த மலர் நறுமணம் உருவாகக்கூடிய அளவுக்கு அதில் வந்துவிடும். முகை, மொட்டு சிறிது சிறிதாக விரியும் நிலையில் இருக்கும் நிலை முகை. அதாவது முகிழ்க்கும் நிலையில் உள்ளதால் முகை என அழைக்கப்படுகிறது. மலர், மொட்டு முழுமையாக விரியும் நிலை பூ எனவும் இதனை அழைப்பர். அலர், இதழ்கள் நன்றாக விரிந்த நிலை. இந்த நிலையில்தான் மலரிலிருந்து மகரந்தம் பரவுகிறது. வி, ஒற்றை எழுத்தில் உருவான சொல் வி. மலர்கள் மிகவும் மலர்ந்த ஓரிரு நாட்கள் கழித்து வாடும் நிலையை வி என அழைப்பர். ஏழாவது நிலையாக செம்மல், பூ கீழே விழுந்தவுடன் வாடி வதங்கும் நிலை செம்மல் என அழைக்கப்படுகிறது. சங்கம் மருவிய காலத்தில் வான்புகழ் வள்ளுவனால் அருளப்பட்ட திருக்குறளில் இவ்வாறான சொல்லாடல்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. வாருங்கள், அவற்றில் சிலவற்றை இங்கே காண்போம். திருக்குறள் எண் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி நாலு, அதிகாரம் குறிப்பு அறிதல். முகை மொக்குள் உள்ளது நாற்றம் போல் பேதை நகை மொக்குள் உள்ளதொன்றுண்டு. இதன் விளக்கம், மலராத அரும்புகள் நறுமணம் அடங்கியிருப்பது போலத்தான் ஒரு பெண்ணின் புன்னகை என்ற அரும்புகள் அவளது காதலை பற்றிய நினைவுகள் நிரம்பியிருக்கிறது என்று கூறுகிறது இக்குறள். இன்னொரு குறள், அதிகாரம் பொழுது கண்டு இரங்கல், குறள் எண் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஏழு.
காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் இந்நோய். காலை அரும்பி பகலெல்லாம் போதாகி மாலை மலரும் இந்நோய். இதன் விளக்கம், காதல் துன்பமாகிய இப்பூ காலையில் அரும்புகிறது, பகலில் முதிர்கிறது, மாலை பொழுதில் மலர்ந்து விடுகிறது என்று விளக்கி கூறுகின்றது. இங்கே வள்ளுவர் அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீ, செம்மல் போன்ற ஏழு பருவங்களை கொண்டு திருக்குறள் வரைந்தாலும் அதற்கு மீறிய சில பருவங்களையும் அவர் இணைத்திருக்கிறார். எடுத்துக்காட்டாக போது, மொக்குள் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இவை கூட பூக்களின் வேறு பருவங்களே. இலக்கணம் பூக்களுக்கு ஏழு பருவங்கள் என கூறியிருப்பினும் தமிழ் இலக்கியம் பூக்களுக்கு பதிமூன்று பருவங்கள் என கூறி நிற்கின்றது. மிகுதி ஆறு பருவங்களாக நனை, மொக்குள், முகிழ், மொட்டு, போது, பொம்மல் என குறிப்பிட்டிருக்கிறது இலக்கியம். அவற்றின் விளக்கம் என்னவென பார்ப்போம். நனை என்பது அரும்பு வெளியில் தலைகாட்டும் நிலை. முகை என்பது தலைகாட்டிய அரும்பு முத்தாக மாறும் நிலை. மொக்குள் என்பது பூவுக்குள் மணம் பெறக்கூடிய நிலை. இப்படியான பதிமூன்று பருவங்களை கொண்ட பூக்களின் நிலைகளை சங்க இலக்கிய பாடல்கள் மிக தெளிவாக விளக்கி பாடியுள்ளன. இப்படியான அரும்பெரும் அன்னை தமிழையும் இன்பத் தமிழையும் நாம் என்றும் பருகுவோம்.